அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது வெறும் 2 வினாடிகளில் நம்மை அதிர்ஷ்டசாலியாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திக்ரை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் இந்த பதிவை பார்த்துவிட்டு விட்டுவிடாதீர்கள். நீங்கள் படுக்கையில் படுத்து கொண்டாவது வெறும் 10 முறை சொல்லுங்கள். காலையில் அதிர்ஷ்டசாலி நீங்களாகத்தான் இருக்க முடியும். மிக மிக இலகுவான திக்கர் தான், ஆனால் மிகவும் பலம் வாய்ந்த திக்கர். நாம் இதனை 10 முறை கூறுவதற்கு அல்லாஹ் நமக்கு மிகப்பெரிய, நாம் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு அதிசயங்களை எல்லாம், அதிர்ஷ்டத்தை அனைத்தையும் நமக்கு தருகின்றான். இன்னும் சுருக்கமாக கூற வேண்டும் என்றால் இந்த திக்ரை பற்றி கேட்பதற்கே ஒரு அதிர்ஷ்டம் இருக்க வேண்டும். இந்த பதிவை கேட்கக்கூடிய அனைவரும் அதிர்ஷ்டசாலி என்று தான் நான் கூறுவேன். இப்போது அந்த திக்கர் என்னவென்று பார்க்கலாம், அதற்கான பலன்களையும் பார்க்கலாம். அதாவது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், சுபுஹானல் ஹாலிகில் பாரியி சுபுஹானல்லாஹில் அலீமி வபிஹம்திஹி. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், சுபுஹானல் ஹாலிகில் பாரியி சுபுஹானல்லாஹில் அலீமி வபிஹம்திஹி. இதனுடைய பொருள் என்னவென்றால், அனைத்தையும் விதானமாக படைக்கக்கூடிய படைப்பாளியே தூய்மையானவன், மகத்தான அல்லாஹ்வே தூய்மையானவன், இன்னும் அவனுக்கே புகழ் அனைத்தும். இந்த திக்கரை நாம் 10 முறை கூறினோம் என்றால் எந்த கண்ணும் பார்த்திடாத, எந்த காதுகளும் கேட்டிடாத, எந்த அறிவும் யோசிக்காத நல் அதிர்ஷ்டத்தை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றானாம், அதுவும் அருட்கொடைகளாக. அல்ஹம்துலில்லாஹ், மிக மிக சிறிய திக்கர்தான், ஆனால் நமக்கு அல்லாஹ் இதற்கு கொடுக்கக்கூடிய நிஹ்மத்தை பாருங்கள்.
எந்த கண்ணும் பார்க்காத, நாம் அனைவரும் யோசித்தே பார்க்க முடியாத அளவுக்கான அருட்கொடைகளை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றானாம். எவ்வளவு ஒரு சிறிய அமலுக்கு எவ்வளவு பெரிய விடயத்தை அல்லாஹ் நமக்கு பரிசாக கொடுக்கின்றான் என்று பாருங்கள். எனவே இந்த ஒரு திக்ரை நீங்கள் படுக்கையில் படுத்துக்கொண்டே நீங்கள் இந்த திக்ரை வெறும் 10 முறை சொல்லுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், காலையில் அதிர்ஷ்டசாலி நீங்கள்தான். உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா காரியமும் உங்களுக்கு பிடித்ததாக மட்டும்தான் இருக்கும். உங்களுடைய முசீபத்துக்கள் அனைத்துமே நீங்கிவிடும். நீங்களும் உங்கள் குடும்பமும் உங்களுடைய பிள்ளைகளும் கணவனும் மனைவியும் எல்லோரும் சந்தோஷமாக நிம்மதியாக இருப்பீர்கள். உங்களுடைய குடும்பம் இனி நல்ல முன்னேற்றத்துக்கான குடும்பமாக இருக்கும். இது ஒரு சிறிய அமல்தான். யாரும் இதனை விளையாட்டாக நினைக்காதீர்கள். அல்ஹம்துலில்லாஹ், ஒரே ஒரு நாள் நீங்கள் படுக்கையில் படுத்துக்கொண்டே ஓதுங்கள். இதற்கு வுழு செய்ய வேண்டும் எனும் அவசியம் கூட கிடையாது. தூங்குவதற்கு முன்பதாக விளையாட்டாக நீங்கள் சொல்லி பாருங்கள். மறுநாள் நடக்கக்கூடிய ஆச்சரியத்தையும் அதிசயங்களையும் பார்த்துவிட்டு இன்ஷா அல்லாஹ் வாழ்க்கை முழுவதும் இதை விடவே மாட்டீர்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நல்லதிர்ஷ்டத்தை வாரி வழங்கக்கூடிய இந்த மிகச் சிறப்பான திக்ரை ஓதி இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.